மாமியாருமே அம்மா இல்லைன்ற குறை இல்லாம என்னைய வந்து பாத்துக்கிட்டாங்க.
நம்ம அப்படின்ற மாதிரி.
மேரேஜ் ஆகி ரொம்ப உடஞ்சிருந்தேன். யாருமே இல்லை, அம்மா அப்பா அண்ணா யாருமே பேசுறது இல்லை, நம்ம சைடு எனக்குன்ட்டு எதுவுமே இல்லை அப்படிங்கும் போது இவங்க ரொம்ப என்ன டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க.
எந்த அளவுக்கு அதான்
சின்ன புள்ள ஆசைப்படல, எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னா உடனே போய் வாங்கி கொடுத்துருவாங்க. இன்னைக்கு கேசரி சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னும் போது உடனே கேசரி செஞ்சு கொடுத்துருவாங்க.
என்கிட்டயோட அவங்க கிட்ட தான் ரொம்ப க்ளோஸ்.
ஷாப்பிங் போனா போலாமா அப்படின்னா மாமா போலாம், கேப் புக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துடுவாங்க. நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன், எங்க மாமனார் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அந்த டைம்ல
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன திட்டுவாங்க ஏதாவது பண்ணலன்னா. அது இது என் வீடா என் மாமியார் வீடா? நீங்க எப்படி இருக்கணும் மாமியார் மருமகள் ஒரு சண்டை கிண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகும்.
இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு அதுதான் சொல்லுவாங்க, என்ன மாமியார் மருமகன்னா சண்டை போட்டுக்காம நீங்க என்ன இப்படி ஜோடி சேர்ந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்பாங்க.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து அம்மா ஆக முடியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க.
இப்போ நான் தப்பு செஞ்சாலும் அவங்க வந்து ஏமா இது இப்படி பண்ற அப்படின்னு கேட்க சொல்லுவாங்க. ஐயோ எங்க மாமியார் என்ன இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கூடாது. எங்க அம்மாவும் என்ன சொல்லுவாங்க, ஏன்டி மேடையை க்ளீன் பண்ணி வைக்க மாட்டியா, ரூமை க்ளீன் பண்ணி வைக்க மாட்டியா அப்படின்னு எல்லா அம்மாவுமே கேட்க தான் செய்வாங்க.
அதே நான் கல்யாணம் ஆகிட்டு ஒரு பொண்ணு மாமியார் வீட்டுக்கு போகிறாங்கன்னா மாமியார் ஏதாவது சின்ன சின்னதாக கண்டிச்சா கூட மாமியார் கொடுமை பண்ணிடுறாங்க. இதே அவங்க வீட்டில் அவங்க அம்மா போட்டு வெளுத்திருப்பாங்க. அப்போ வந்து அந்த மாதிரிலாம் தோணாது.
தோணாது. ஆ அவ்வளோதான்.
நம்ம அம்மா மாதிரியே மாமியார் ட்ரீட் பண்ணாலும் நம்மளுக்கு கொடுமைக்காரங்க மாதிரி தான் தெரியுறாங்க. ஆனால் நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டே நீங்களே, அது சூப்பருங்க.
ஆமாம். ஆ.